ஜேஜே பட பிரபல நடிகை priyanka kothari ஆள் அடையாளம் தெரியாமல் மாறிப்போன லேட்டஸ்ட் போட்டோ வைரல். tamil சினிமாவில் பல நடிகைகள் முதல் படத்திலேயே ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துவிடுகின்றனர். அப்படி பல ரசிகர்களின் பேவரைட்டாக இருந்து சினிமாவிலிருந்து காணாமல் போன பல நடிகைகளின் லேட்டஸ்ட் போட்டோ தற்போது என்ன செய்கிறார்கள் என்ற தகவல் வைரலாகி வருகிறது. அப்படி இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அந்த வகையில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு சரண் இயக்கத்தில் madhavan நடிப்பில் வெளிவந்த ஜே ஜே திரைப்படத்தின் மூலம் நடிகை priyanka kothari பிரபலமானார். இந்த படத்தில் tamil பேசும் மேற்கு வங்கத்து பெண்ணாக நடித்திருப்பார். ஆனால் அவர் நிஜத்திலேயே மேற்கு வங்கத்தில் பிறந்தவர். இந்த படம் வெளியானபோது இவர் தேவயானி சாயலில் உள்ளார் என பலரும் விமர்சனம் செய்திருந்தனர். தற்போதும் கூட தேடி தேடி தீர்ப்போமா, உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே பாடல்களை கேட்டால் இவரது நினைவு எளிதாக வந்துவிடும். தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம், hindi படங்களில் நடித்தார். ஆனால் அவை யாரும் ரசிகர்களின் மனதில் நிற்கவில்லை. ஜே ஜே படத்தில் madhavan நூறு ரூபாய் நோட்டை தேடி அலைவது போல priyanka கோத்தாரியை tamil திரையுலகில் தேட வேண்டியதாயிற்று. இறுதியாக ஜீவாவின் கச்சேரி ஆரம்பம் படத்தில் வாடா வாடா பையா என பாடலுக்கு நடனமாடினார். இந்நிலையில் இவரது தற்போதைய புகைப்படம் இணையத்தில் உலா வருகிறது. இதனை ரசிகர்கள் வைரலாக்கி வருகின்றனர்.